கோவில்பட்டி அருள்மிகு ஸ்ரீ பூர்ணகலா புஷ்பகலா சமேத ஸ்ரீ மருதூர் அருள் சுரக்கும் ஸ்ரீ அய்யனார் சாஸ்தா திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தார் உள்ள மூர்த்தீஸ்வரபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பூர்ணகலா புஷ்பகலா சமேத ஸ்ரீ மருதூர் அருள் சுரக்கும் ஸ்ரீ அய்யனார் சாஸ்தா திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த இரண்டாம் தேதியன்று மகா கும்பாபிஷேகம் காப்பு கட்டுதல் கும்பத்தில் தீர்த்தத்தை நிரப்பப்பட்டு கோவில் வலம் வந்து யாகசாலையில் எழுந்தருள மற்றும் யாகசாலையில் தீர்த்த குடங்களுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று திருக்கோவில் அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, சண்முக ஜபம் மற்றும் சிறப்பு பூஜைகளும் கணபதி ஹோமம், தன பூஜை, நவக்கிரக பூஜை, கோபூஜை, யாகசாலை பூஜைகள் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. மேலதாளங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து தீர்த்த குடங்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு திருக்கோவில் பிரகாரம் வழியாக எடுத்து வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் மூர்த்தீஸ்வரபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பூர்ணகலா புஷ்பகலா சமேத ஸ்ரீ மருதூர் அருள் சுரக்கும் ஸ்ரீ அய்யனார் சாஸ்தாவுக்கு இருபத்தி ஓர் அபிஷேக சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது.